அடுத்ததாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ரேப் பாடல் கார்த்திக் அவர்கள் வாங்க.
நான் பன்னந்தோப்பு பார்த்தையா?
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் ஆதிராஜா. நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். இவர் கார்த்திக் ராஜா. கல் விடுதலை போராட்டத்துக்கான ஒரு பாடலை நாங்களே எழுதி இசையமைத்திருக்கோம். அதை முதல்ல பாடிடுறோம், அதுக்கப்புறமா நாங்கள் சொல்றோம்.
நான் பன்னந்தோப்பு பார்த்தையா?
ஊருக்குள்ள காலங்காத்தால 4 மணிக்கு கட்டில இறங்கி எடிய போட்டு கைத்த கட்டி பண மரத்தில் ஏறி பழைய வெட்டி பணைய மட்டி கல்லை இறக்கி நெக்க குடிச்சு அடிச்சு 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 முடிச்ச கல்லு அரசு கடையை நீ தள்ளி நில்லு. நான் அடிச்சு முடிச்ச கல்லு அரசு கடையை நீ தள்ளி நில்லு. பணந்தோப்பு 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 பணந்தோப்பு. ஏய் மாப்பிள்ள சந்து கேப்பில உன்னை விக்க கல்லடிக்க போகல, வருத்த குச்சி கருவாடுல கல்லுப்பு போடல, உன்னை பத்தி நானும் பின்னாடி பேசல. ஒண்ணுல ரெண்டுல பல்லாயிரம் வருஷமா ஃபாலோ பண்ணி வர கல்லோட கல்ச்சரை பாரு பக்கம் போக நேரம் இருக்குங்க, பாரு பக்கம் போக நேரம் இருக்குங்க, பணந்தோப்புக்குள்ள போக பழகுங்க. நான் பணந்தோப்பு பார்த்தைய ஊருக்குள்ள சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு கட்டில இறங்கி எலிய போட்டு கைத்த கட்டி பண மரத்தில் ஏறி பழைய வெட்டி பணைய மாட்டி கல்லு இறக்கி நெக்க குடிச்சு அடிச்சு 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 முடிச்ச கல்லு ஓலி நீ தள்ளி நில்லு. பணாப்பு பாக்குற பிச்சர்ல 6 மணிக்கு வண்டி எடுத்து மேப்பொண்ணு போட்டு தொப்புக்கு தேடி ஓடினா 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 பாக்குற பணமர தொப்பு தான் எனக்கு கண்ணு கொண்டு காணல. ஏன்னா 50 கோடி 40 கோடி 30 கோடி முடிச்சு விட்டு பஞ்சம் போக்கி 5 கோடி தான் இருக்கு இங்க வெட்டாம விட்டு. கூடையும் காணோம் என் நொங்கையும் காணோம் பதனியும் காணோம் என் கல்லையும் காணோம். முட்டற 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 நானும் சரக்கு கடைய மறக்க மறுத்த மறுக்க மறுக்க நட்டுவன் நானும். முட்டற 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 நானும் சரக்கு கடைய மறக்க மறக்க மறுக்க மறுக்க நட்டுவன் நானும். பாட்டியோட கதைய பஞ்சத்துல கேட்டு இருக்க வழிய பொழைக்க உதவுச்சு இந்த பணமரம் நிறைய. நாங்கள் காலங்காத்தால 4 மணிக்கு கண்ணில் இறங்கி எண்ணிய போட்டு கைத்த கட்டி பண மரத்தில் ஏறி பழைய வெட்டி பணைய மாட்டி கல்லு இறக்கி நெக்க குடிச்சு அடிச்சு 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 முடிச்ச கல்லு அரசு கடையை நீ தள்ளி நில்லு. நான் அடிச்சு முடிச்ச கல்லு அரசு கடையை நீ தள்ளி நில்லு. பணந்தோப்பு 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 பணந்தோப்பு.
நன்றி நன்றி நன்றி. இது.
இந்த கல்லோட பாட்டு வந்து எழுதணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய கனவு. ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் பாட்டு இருக்குது. கல்லோடைய ப்ரொடெஸ்ட்டுக்கு வந்து இதுதான் முதல் பாட்டு. சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி கார்த்திக். நம்ம வழக்கறிஞர் பணியறிய பார்த்தோம். இப்போ பொறியியல் பிஇ பணியறிய பார்க்க போறோம்.